உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
Saudi அரேபியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி ஒரு மிகப்பெரிய செய்தி. இந்த செய்தி நமக்கு மரணத்தை குறித்து அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குது. இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் கிடையாது, எப்பொழுது வேண்டாலும் மரணம் வரலாம். ஸோ அந்த மரணத்திற்கு முன்பு வாழ்க்கையை நேர்வழியாக்கிக்கொள். அந்த மரணம் வரக்கூடிய சமயத்தில் நீ என்ன சிந்திக்கிறாயோ, என்ன பேசுகிறாயோ, என்ன நினைக்கிறாயோ அதுதான் உன் சுவனத்திற்கு ஒரு வாசலாக அமையும். ஸோ மரண தருவாயில நீ ஈமானோடு மரணிக்க வேண்டும். ஈமான் என்பது என்ன? நீ மார்க்கத்தோடு, தொழுகையோடு, அமலோடு நீ மரணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பல செய்திகளை நமக்கு இதில் கொடுக்குது. குறிப்பாக உன் காலத்தை நிர்ணயம் செய்வது இறைவன் தான் அப்படிங்கிற விஷயத்தையும் கொடுக்குது. ஸோ விஷயத்துக்குள்ள நான் வரேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 1990ல் சவுதியில் ஒரு இளவரசர் பிறக்கிறாரு. இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா Al Waleed. Al Waleed bin Khalid bin Talal. Full பேர் வந்து Al Waleed bin Khalid bin Talal. ஏன்னா அல் வலீத் அப்படிங்கிறது இவருடைய பேர், அல் வலீத் பின் காலித் அப்படிங்கிறது இவருடைய தகப்பனார் பேர், காலித் பின் அல் தலால் அப்படிங்கிறது இவருடைய மாமனார் பேர். ஸோ இந்த மூணையும் சேர்த்து தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா இந்த மூன்றுமே உறவு முறை சார்ந்து அங்கே வந்து சொல்லப்படும். ஸோ இவர் தான் 1990ல் பிறக்கிறாரு. பிறந்து நல்ல முறையில் ஒரு அரச குடும்பத்தில், அதாவது சவுதியுடைய அரச குடும்பத்தில் நல்லா வளர்றாரு, நல்ல கல்வி கிடைக்குது, நல்லா ஞானம் கிடைக்குது, நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. இவருக்கான படிப்பு, மேல் படிப்பு என்பது லண்டனில் வந்து அலாட் ஆகுது. 90ல் பிறந்து லண்டனில் ஒரு 15 வயசுல இராணுவ கல்வி நிலையத்தில் போய் சேர்றாரு. சேர்ந்து நல்ல முறையில் படிச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த 2005ல் தான் ஒரு பெரிய சம்பவம் நடக்குது, ஒரு பெரிய கார் விபத்து. இந்த கார் விபத்தில் அல் வலீத் என்ன பண்ணுறாருன்னா பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு அடிபடுது. உடலில் பெரிய பெரிய அடிகள் இல்லையாட்டியும் தலையில் ஏற்பட்ட அடி என்பது தான் பெரிய ஒரு வருத்தத்துக்குள்ளாயிருது. பொதுவாகவே நம்ம வந்து தலைக்கவசம் ஏன் அணியணும்னு சொல்கிறாங்கன்னா, உடலில் எந்த பாகங்கள் டேமேஜ் ஆனால் கூட சரி பண்ணிடலாம். ஆனால் தலை என்பது ஒட்டுமொத்தமாக ஒரு இயக்க நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். தலை என்பது ஒரு மெயின் சிஸ்டம். ஸோ அது கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா ஒட்டுமொத்தமாக எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும். அந்த நிலையில தான் இவருக்கு தலையில் அடிபட்டு தலைக்குள்ள, அதாவது மண்டை ஓட்டுக்குள்ள இருக்கிற மூளைக்குள்ள இருக்கக்கூடிய நரம்புகளில் வரக்கூடிய ரத்த கசிவு என்பது உள்ளே உறைந்து போய் நின்றுது. ஸோ இதில் டோட்டலாக ஷடவுன் ஆயிடுறாரு. கோமாவுடைய நிலைக்கு தள்ளப்படுகிறார். எப்போ? 2005ல் தள்ளப்பட்டு கிட்டத்தட்ட 15 வயசுல கோமாவுக்கு தள்ளப்படுறாரு. இந்த 15 வயசுல தள்ளப்பட்ட இவருக்கு அடுத்து சுய நினைவே வரல. எந்த அளவுனா அடுத்து 20 ஆண்டுகள், அதாவது 2025 வரையும் 20 ஆண்டுகளில் ஒரு முறை கூட இவருடைய கண் விழிக்கவில்லை, இமை என்பது திறக்கவே இல்லை. ஸோ இந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ இப்படியே இருந்திருக்குது. இவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய பின்த் காலித் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து மருமகன் அப்படிங்கிற மாமனார்னு சொன்னது வந்து பெண்ணை கொடுத்த மாமனார் முறையில் மாமனார் முறையாகுது. அதாவது நான் சொன்னேன்ல வலீதுன்னு சொல்லிட்டு அவர். ஸோ இப்போ விஷயத்துக்கு வரேன். ஸோ அவருடைய தந்தை என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா அதிகமான பிரார்த்தனையில் ஈடுபடுறாரு. அதுதான் ஐங்கால தொழுகை. சொல்லப்போனால் இந்த அல் வலீதுடைய அந்த அறை இருக்குல்ல, தங்கியிருந்த அறை இருக்குல்ல கோமாவில், அந்த அறை முழுக்கவே ரொம்ப அமைதியாக இருக்கும் மாமா. எப்பயுமே அங்கே தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கும், குரான் ஷரீஃபுகள் ஓதப்படும், சதக்கா ஜக்காத்துகள் கொடுக்கப்படும். இவருக்காக அவர் செய்யாத அமலே கிடையாது. அந்தளவு அமல் செஞ்சிருக்கிறாரு. ரம்ஜான் பக்ரீத்லாம் அவ்வளவு அழுது துவா கேட்பாராமா. அந்த அளவு அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இறைவன்ட்டே ஒப்படைச்சிருக்கிறார். அவருடைய அந்த அவசர சிகிச்சைக்கான அந்த கருவிகள்லாம் நீக்கிடலாம் அவ்வளோதாங்கிற போது அதெல்லாம் நீக்காதீங்க, இறைவன் நாடினா கண்டிப்பா என் மகனை மீட்டு கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையில அவர் 20 ஆண்டுகள் வெயிட் பண்ணியிருக்கிறார். இதுல 2019 மட்டும் ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. என்ன வீடியோனா, அவருடைய கைகள் சரி கொஞ்சம் கொஞ்சம் அசைந்து அவருடைய முகங்கள் லைட்டாக துடிக்கக்கூடிய அந்த வீடியோ காட்சிகள் மட்டும் வெளியாக இருக்கு. அதற்கப்புறம் துடிப்பு என்பது உடலில் ஏற்படலை, ஆனால் ஹார்ட் பீட் இருந்திருக்கு. ஸோ உணவு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, உணவு குழாய் இருக்குல்ல, இதன் வழியாக உணவெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதன் வழியாக டைஜஷன் அந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதாவது உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் செயல்பட்டுருக்கு. கோமா நிலைக்கு போனனால அவரால் பேச முடியாது, எழ முடியாது, கண் இமை கூடி திறக்க முடியாது. ஸோ 19க்கு அப்புறம் 2025 வரையும் இவருக்கு எந்த அசைவும் கிடையாது. அதனால தான் இவருக்கு என்ன பேர் வச்சுருந்தாங்கன்னா, தூங்கக்கூடிய அரசர், தூங்கும் அரசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் கூடி சொல்லுவாங்க. ஸோ இந்த அளவு இவரை பற்றி சோசியல் மீடியாவில் தொடர்ந்து அவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய காலித் எழுதுவார். இவர் குறிப்பாக காலிது இவருடைய தந்தை, இவரும் அரச குடும்பத்தை சார்ந்தவர். நான் சொன்ன மாதிரி மருமக மாமனாராக இருக்க முறையாக இருக்கக்கூடிய பின் தலீல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், அவருடைய மருமக முறை ஆகணும். ஸோ அதனால தான் பேரை கூட காலிது அல் வலீது பின் காலிது பின் தலால் அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஸோ இப்படி இருந்த நபர் தான் ஞாயிற்றுக்கிழமையான இன்று வஃபாத் ஆயிருக்கிறாரு. இன்னைக்கு அசருக்கு வந்து இவருடைய ஜனாசா என்பது ரியாதில் இருக்கக்கூடிய இடத்துல அடக்கம் செய்யப்படுது. 20 ஆண்டுகளாக இவர் வந்து அந்தளவு மிகப்பெரிய அளவில் பிரார்த்தனை செஞ்சார். அப்போ 20 ஆண்டு காலம் கோமாவிலே இருந்த இவரை எந்த அளவு அந்த குடும்பம் பார்த்துருக்கும், எந்த அளவு அந்த குடும்பம் வந்து அனுசரிச்சிருக்கும். இவ்வளவுகள் செய்தும் 20 ஆண்டு காலம் ரூஹ் இருக்கு, ஆனால் உடல் என்பது அசைவு இல்லை. அப்போ இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறான். சில நபர்களுக்கு சிறு வயதில் இறப்பு வருது, ஒரு குறிப்பிட்ட 30 வயதில் வருது, 60 வயது வருது. அப்போ இறப்பிற்கு வயதோ நேரமோ காலமோ இல்லை. ஆனால் உங்களுக்கான விஷயங்கள் கொடுக்கப்பட்ட அந்த காலக்கெடுக்குள் நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள் மரணத்திற்கு. ஸோ மரணத்திற்கு பின்பு இருக்கக்கூடிய அந்த கேட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு நிரந்தரமான முடிவில்லாத ஒரு பயணமான வாழ்க்கை அமையும். ஸோ அதற்கு தயாராகி கொள்ளுங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான். அப்போ ஒருத்தனுக்கு 20 ஆண்டு காலம் படுக்கையிலே இறைவன் போட முடியும், 20 நொடியில் அவனுடைய ரூஹை எடுக்கவும் முடியும். அப்போ இறைவன் நாடினால் எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த அல் வலீதுடைய இந்த மரணத்தின் வழியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அல் வலீத் என்று சொல்லக்கூடிய இந்த சகோதரருக்கு அல்லாஹ் உயர்ந்த சோனத்தை கொடுக்கணும், அவருடைய பாவங்களை எல்லாத்தையும் மன்னிக்கணும்னு சொல்லிட்டு அதிகமான முறையில் நம்ம பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து இன்னைக்கு தஜ்ஜாலுடைய ஆயுதங்கள் எல்லாமே தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு இணைய வலைதளங்கள்ல அதிகமாக என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அது என்னதான் தஜ்ஜாலுடைய ஆயுதங்கள்னு கேட்டிங்கன்னா, தஜ்ஜால் வருகின்றான் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நீங்கள் குர்ஆன் ஹதீஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்போ வருவான், இப்படி வருவான்னு எல்லாமே உங்களுக்கு மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி தஜ்ஜால் என்ற எதை எதை அடையாளப்படுத்துச்சு இந்த சமூகம்னு கேட்டிங்கன்னா, ரயில் கண்டுபிடிப்ப ரயில் தஜ்ஜால் அப்படின்ச்சு. டிவி வந்துச்சு, டிவி தான் தஜ்ஜால். ஏன்னா மக்களை வழிகெடுக்கக்கூடிய பொருள் டிவி. ஸோ இதில் வந்து பல்வேறு ஆபாசங்கள் காட்டப்படுகிறது, பல்வேறு விஷயங்கள் காட்டப்படுகிறது. ஸோ இது வழிகட்டு மக்களை பாதையின் செல்லக்கூடிய நிலையில் இருக்கிறனால இது வந்து தஜ்ஜால் அப்படின்னாங்க. ஃபோன் வந்துச்சு, ஃபோனை தஜ்ஜால்னு சொன்னாங்க. அப்போ நவீன கருவிகள் அனைத்தையுமே தஜ்ஜால் தஜ்ஜால் என்று மக்கள், அதாவது 30-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு தஜ்ஜாலுடைய கருவிகள் என்று அடையாளப்படுத்தும் அளவுக்கான விஷயங்கள் தான் இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஏஐ எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏஐல பல்வேறு நல்ல ஆக்கப்பூர்வமான பணிகள் இருக்குது. ஆனால் நாசகரமான பணிகள், சிம்பிளாக மக்களை வழிகெடுக்கக்கூடிய பணிகளும் ஏஐல இருக்குது. ஸோ இதை தாண்டி மிகப்பெரிய அழிவுக்குள்ளாக்கக்கூடிய பணிகளில் தான் இன்னைக்கு பல்வேறு பெரும் நிறுவனங்கள் கமிட் ஆகிட்டு இருக்கு. அதாவது இங்கிருந்து கொண்டே ஒரு மனிதனை இயக்குவது, ஒரு மனிதனுடைய சிந்தனை திறனை படிப்பது, ஒருத்தன் என்ன நினைக்கிறானோ அந்த சொல்வது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனுடைய உளவியல் சார்ந்த எண்ணங்கள் சார்ந்த விஷயங்களை கூட பிரதிபலித்து அதை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை தான் இன்னைக்கு பல்வேறு நிறுவனங்கள் உருவாக்கிட்டு இருக்குது. அது நிச்சயமாக மனித சமூகத்தில் ஒரு அழிவை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ இதையும் தஜ்ஜால் என்று அடையாளப்படுத்துகிறார்கள். அது தஜ்ஜால்னு சொல்ல வரல, தஜ்ஜால் எப்படி வழிகெடுப்பான் அதே போல இதுவும் வழிகெடுக்கக்கூடிய சாதனங்களா இருக்கு. ஸோ தஜ்ஜால் வருவதற்கு முன்னாடி இதெல்லாம் தன்னை ஏற்பாடு செய்து கொள்கிறது அப்படிங்கிற மாதிரி சில டேட்டாக்கள் முடியுது. இதில் என்னென்ன நிறுவனங்கள் கம்மிட் ஆயிருக்கு அப்படின்னா, அதாவது இது போன்ற சாதனங்கள் தயாரிப்பதில் Microsoft, Google, Apple, Meta, Samsung, அதே போல் அமேசான், இந்த நிறுவனங்கள் எல்லாமே நான் சொன்ன இது போன்ற டெக்னாலஜி இருக்குல்ல, இதில் வந்து ரொம்ப மும்முரமாக செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து அதிரடியாக எடுத்த முடிவு, அமெரிக்காவில் வந்து சட்டவிரோத குடியேறிகள்லாம் வெளியேறணும்னு சொன்னார்ல. ஸோ அதில் இந்தியாவில் எத்தனை நபர்கள் இதுவரையும் வெளியேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற பட்டியல் வந்திருக்கு. இதுவரையும் 1563 நபர்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் நாட்டை விட்டு விரட்டிட்டாரு அப்படிங்கிற தகவல் வருது. மற்றொரு பக்கம் அமெரிக்காவுடைய தலைவர் ட்ரம்ப் வந்து உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யாவுக்கு ஒரு 50 நாள் கெடு கொடுத்துருந்தார். அதுக்குள்ளே ரஷ்யா நீங்கள் உக்ரைன் கூட போடக்கூடிய சண்டையை நிறுத்திடுங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் ஒரு ரீப்ளே பண்ணியிருக்கிறாரு. என்னால் நிறுத்த முடியாது, உனது இந்த 50 நாள் கெடுவை வந்து நான் நிராகரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லி தட்டி விட்டு போயிட்டார் அப்படிங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கம் ஈரான் குறித்த ஒரு செய்தி. ஈரான் அணு ஆய்வு சம்பந்தமான பல்வேறு சந்திப்புகளை வந்து அமெரிக்கா கூட ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. ஒரு 6-7 மீட்டிங் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அமைதி பேச்சுவார்த்தை வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்கா கையிலிருந்து வேறு 3 நாடுகள் கைக்கு போயிருக்கு. இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மன் இந்த 3 நாடுகளோட தான் ஈரான் வந்து இன்னைக்கு அணுசக்தி சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கான ஒரு ஒப்புதலை கொடுத்துருக்கு. இது எப்போ நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும், எங்கே நடக்கும் அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாகலை. ஆனால் இந்த 3 நாடுகளோட அமர்ந்து பேசுவதற்கான ஒரு ஒப்புதலை இன்னைக்கு ஈரான் கொடுத்துருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஈரான் என்னதான் ஒப்புதல் கொடுத்தால் கூட அமெரிக்காவுடைய நிலைப்பாட்டிலிருந்து அது வந்து பின்வாங்கும் வரை இதை வந்து ஏற்படுத்தாது. ஏன்னா அமெரிக்காவுடைய நிலைப்பாடு என்னன்னா முழுமையாக யுரேனியத்தை வெளியேற்ற வேண்டும் ஈரான் இருந்து அப்படிங்கிறது அதோடைய திட்டம். ஸோ அதே போல ஒரு டாக்டிஸை வந்து இந்த மூன்று நாடுகளும் ஈரானோட பேசும்போது எடுத்தாங்க அப்படின்னா ஈரான் இந்த பேச்சுவார்த்தையை ஒமிட் பண்ணி அவாய்ட் பண்ணிடும் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு சீனாவை குறித்த ஒரு அற்புதமான செய்தி வந்துருக்கு. என்ன அற்புதமான செய்தினா, சீனானாலே இன்னோவேஷன், புத்தாக்கத்துக்கு பேர் போன நாடு. புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கும். அந்த கண்டுபிடிப்புகள் சமூகத்திற்கு பயன்படும். சில இடங்கள்ல இராணுவம் சார்ந்த உளவு சம்பந்தமான விஷயங்களை கூட பயன்படுத்தப்படும். ஸோ இராணுவ மயமாக்கக்கூடிய இந்த சூழல்ல, போர்க்கால சூழல்களில் சீனா என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, மனிதன்ட்ட ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்து அவனை வந்து திறமையாக பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு மனிதனுடைய மரபணு விஷயங்களில் திறன் மேம்பாடு அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்கு. ஸோ மனிதனுடைய மரபு திறன் மேம்பாடு அப்படிங்கிறது என்னன்னா, அவனை இராணுவத்திற்கு தயார் நிலையில் வைக்கணும். எப்படின்னா உடல் ரீதியாக மன ரீதியாக அவனை ரொம்ப ஸ்ட்ராங்கராக ரொம்ப திடகாத்திரம் கொண்டவனாக எதிர்த்து சண்டை போடக்கூடிய நிலையில அவன் ரொம்ப வலிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவனுடைய மரபணுவில் சில திறன் மேம்பாடுகளை அப்டேட் பண்ணுவதற்கான வேலையில ஆய்வுல இன்னைக்கு ஈடுபட்டு இருக்கு. ஒருவேளை இது ஈடுபட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித உடல் எந்த அளவு வந்து சில மாற்றங்களை சந்திச்சிருக்கும், இராணுவத்தில் இந்த மரபணு மாற்றத்துடைய நிலையிலிருந்து ஒருத்தன் ஃபைட் பண்ணுறான் அப்படின்னா அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் எதிர்வரும் காலத்தில் பார்க்கக்கூடிய ஒரு நிலையை தான் சீனா இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.